ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது sembarthi samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு ரேஷன் அரிசியிலே எப்படி மாவு நம்ம எந்த அளவுக்கு எடுத்தால் இட்லி நல்லா சாஃப்டாக வரும், மாவு எப்படி நல்லாயிருக்கும் அளவு மட்டும் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த படி வந்து உங்களுக்கு வந்து அரை கிலோ படி இது. இதால் நீங்கள் வந்து நாலு படி போட்டிங்கன்னா ரெண்டு கிலோ வரும். வாங்க இப்போ நம்ம அளந்து போட்டுக்கலாம். இப்போ மூணு படி போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பச்சரிசியும் வீட்டரிசியும் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. இப்போது இது வந்து ரேஷன் பச்சரிசி, இது ஒரு கால் கிலோ எடுத்துருக்கோம் நம்ம. இதையும் நம்ம இது கூட கலந்துக்கலாம். அடுத்தது வி கடை அரிசி, கடை பொன்மணி, இது இது ஒரு கால் கிலோ எடுத்துக்கலாம். இப்போ மொத்தத்தில் இது நம்மளுக்கு ரெண்டு கிலோ அரிசி வந்துருச்சு. வாங்க இது நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் அரிசி எந்த அளவுக்கு தேய்ச்சி நல்லா கழுவுறீங்களோ அந்த அளவுக்கு மாவு நல்லாயிருக்கும். அந்த ரேஷன் அரிசி வாசனை வராது. அதே சமயம் ரேஷன் அரிசி உடம்புக்கு நல்லது, ஸ்ட்ரென்த்தும் கூட. நல்லா தேய்ச்சி கழுவி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரிசி நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. நல்லா உரசி நல்லா தேய்ச்சி ஒரு அஞ்சு வாட்டி நல்லா நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரிசியை நல்லா வெள்ளையாக கழுவி ஊற வச்சுக்கோங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு நம்ம கடை பொன்மணி அரிசி மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், வெள்ளையாக. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஊ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். இப்போது நம்ம நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சாச்சு. இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கால் கிலோ ரெண்டு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதால் அரைப்படி கரெக்டாக வந்திருக்கு. அரைப்படியால் கால் கிலோ கரெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களை இல்லை உங்களுக்கு இரநூறு கிராம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்து போட்டிருக்கேன். இது கால் கிலோ உளுந்து. இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை ஊற வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு ஹவர் ஊறணும். ரெண்டு மணி நேரம் ஊறினா இது சரியாக இருக்கும். இப்போது உளுந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணியாச்சு, ஊற வச்சாச்சு. நம்ம வந்து ரெண்டு கிலோ அரிசிக்கு ஏன் கால் கிலோ உளுந்து எடுத்திருக்கோன்னா, ஒரு சில கிரைண்டரில் வந்து மாவு உபரி ஆகாது. ஒரு சில பேருக்கு வந்து இரநூறு கிராமே போதுமானதாக இருக்கும். அதனால தான் ஒரு சில பேருக்கு மாவு உபரி ஆகாதனால கால் கிலோ உளுந்தாக நான் காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக வரும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஊறினதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு வாட்டி கழுவிக்கோங்க, அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வாங்க இப்போ அரைக்கலாம்.
மாவு பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. மாவு நல்லா மசிஞ்சிருச்சு, உபரி ஆயிடுச்சு. நம்ம இப்போ மீதி இருக்கிற அரிசியும் போட்டு அரைச்சிக்கலாம். அப்பப்போ இது போல் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அரிசி அரைச்சாச்சு. வாங்க, இதை நம்ம வேற ஒரு கிண்ணத்துல மாற்றிடலாம். இப்போ அரிசி மாவு நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது உளுந்து அரைச்சிக்கலாம் வாங்க. அப்பப்போ தண்ணி தெளிச்சு மட்டும் விட்டுக்கோங்க. பாருங்க, அதுக்குள்ளே கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி அதிகமாக விடாதீங்க, திட்டமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போதான் வந்து மாவு நல்லா உபரி ஆகிட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, மாவு நல்லா மசிஞ்சு உபரி ஆகிட்டு வருது பாருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி சேருங்க, நிறைய சேர்க்காதீங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா உபரி ஆகிட்டு நல்லா வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான், பந்து மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ மாவு நல்லா மசிஞ்சிச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்க. மாவு இப்போ நல்லா நைஸாக ம அரைச்சாச்சு. நல்லா உபரி ஆயிடுச்சு பாருங்க. உளுந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா மசிஞ்சா போதும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது நம்ம இப்போ அந்த கிண்ணத்துல மாற்றிக்கலாம்.
இப்போ மாவெல்லாம் அரைச்சாச்சு பாருங்கள். இது ஒரு கிண்ணத்தில் இது ஒரு ஒரு கிலோ மாவாட்டம் தனியாக வடித்து வச்சுருக்கோம், அள்ளி வச்சுருக்கோம். இன்னொரு பக்கெட்டில் இது ஒரு ரெண்டு கிலோ மாவாட்டம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து எந்த அளவுக்கு நல்லா உபரியாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டு கிலோ மாவு கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். இந்த கிண்ணத்தில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் ஆட்டம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சிடலாம். மாவு நல்லா தண்ணி விட்டு லூஸாக கரைச்சி வைங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா தண்ணி நல்லா வச்சு கரைச்சி வச்சிங்கன்னா இட்லி நல்லாயிருக்கும். இப்போ மாவு பாருங்கள் நல்லா கரைச்சாச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாவு நல்லா கரைச்சாச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு மாவு மட்டும் வெளியில் வச்சு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. இது காலையில் வந்து உங்களுக்கு ரெடியாக புளிச்சு கரெக்டாக ரெடியாக வரும். இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நான் இதை காலையில் காமிக்கிறேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு நைட் ஃபுல்லாக வெளியில் வச்சுருங்க. இன்னொரு மாவு வந்து நீங்கள் எடுத்து மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஒரு வாரத்துக்கும் நல்லாயிருக்கும். அது தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக புளிப்பு ஏறும், நல்லா வரும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.